Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு அதிசயமான அற்புதமான ஒரு கோவில். அந்த கோவில் எங்கே இருக்குன்னா சென்னையில் தான் இருக்குது. அந்த கோவிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவத்தை பற்றி பார்ப்போம். எனக்கு ரெகுலர் கிளையண்ட் ஒருத்தர் இருக்கிறார். அந்த கிளையண்ட்டுக்கு வேண்டிய நபர்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஏதோ வாகனம் இயக்கிறார் ஒரு அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் பார்க்கணும் சார். நான் சரி வர சொல்லுங்கள் சார் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க வந்தாங்க. வரும்பொழுது அவங்க கொஞ்சம் சிரமப்படுற ஆட்கள் மாதிரி தான் தெரிஞ்சுது. வந்த பிறகு விசாரித்தா அந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலை, அந்த பொண்ணுக்கு 29 வயசு ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க அவங்க அம்மா. சரி நம்ம இவங்களுக்கு ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லி வாங்கி பார்க்கும்பொழுது என்னுடைய தாயாருடைய பெயர் தான் அந்த பொண்ணுக்குமே இருந்தது. உடனே எனக்கு சரி பாவம் இந்த பொண்ணுக்கு ஏதாவது பார்த்து நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். வந்துட்டு நீங்கள் எப்போனாலும் பொருத்தத்துக்கு கொண்டு வாங்க, நான் பார்த்து தரேன், எப்போனாலும் பொருத்தம் பார்த்து தரேன், உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு நான் வாக்கும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க அடிக்கடி ஏதாவது ஜாதகங்களை கொண்டு வருவாங்க, காட்டுவாங்க, அது பொருத்தம் இருக்குது இல்லைன்றதை நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் போவாங்க, திரும்ப முயற்சி பண்ணுவாங்க, வருவாங்க. இவங்க விளம்பரம் கொடுத்துருக்கிறத கேஸ்ட் நோ பார் அப்படின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு ஜாதிகளை பற்றி கவலை இல்லை அப்படின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போது ஒரு வரன் வந்துடுது. அந்த வரன் வந்து என்கிட்ட காமிச்சாங்க. காமிச்சிட்டு, சார் இந்த பையனுக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு சார், ஃபோட்டோ அனுப்பி எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. இந்த பொண்ணுகிட்ட நாங்கள் சொன்னோம், பொருத்தம் இருந்தால் கல்யாணம் பண்ணிடலாமா, நல்லா இருக்கிறாங்க, வரன் நல்லா இருக்குது, அந்த குடும்பம் நல்லா இருக்குது, அதனால் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த பொண்ணு ஒத்துக்கவே மாட்டா சார் அப்படின்னோடனே சரின்னு சொல்லி அந்த நீங்கள் ஜாதகத்தை முதல் கொடுங்கம்மா அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை வாங்கி பார்க்குறேன். பார்த்தா உண்மையிலேயே அந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் பொருத்தம் இருக்குது. இப்போ அந்த பொண்ணு ஏம்மா அந்த நல்லா இருக்குது பொருத்தம், ஏன் வேண்டான்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப, இல்லை சார் அது வேறு கேஸ்ட்டை சேர்ந்த பையன் சார், எனக்கு அது பிடிக்கல சார் அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா நம்மளாம் இத்தனை வயசாகியும் நம்மளே கேஸ்ட் பார்க்குறது இல்லை, எல்லா மதமும் எல்லா ஜாதியும் ஒன்று தான் நம்ம பார்க்குறோம், இந்த பொண்ணு என்னவோ வேறு கேஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லுது. அப்படின்னு அவங்க அம்மாட்ட சொன்னேன், நீங்கள் உங்கள் ஜாதியிலே தான் தேடுறீங்க. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைங்க, எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தாங்க தேடிட்டு இருக்கோம். அப்புறம் என்னம்மாண்ணா, இல்லை சார் எனக்கு வந்து வேறு ஜாதியில் போகிறதுக்கு இஷ்டம் இல்லை சார்ன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருமை பேச ஆரம்பிச்சிருச்சு அந்த பொண்ணு. எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஒருத்தருடைய மனநிலை அது, நம்ம அதை மாற்றி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒரு 50 முறைக்கு மேலே படையெடுத்திருப்பாங்க. ஜாதகத்தை கொண்டு வருவாங்க, பார்ப்பாங்க. சார் எப்போ தான் சார் ஆகும் என் பொண்ணுக்கு, ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள் சார் அப்படின்னா அந்த பொண்ணை கேட்டுச்சு, ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் சார்னுச்சு. அப்போ இந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் பார்த்தா சந்திரன் ராகுவோட சேர்ந்து இது கிரகணம் அடைஞ்ச மாதிரி இருந்தது.
இது தாயாருடைய பேச்சை எதிர்ப்பதமாக தான் நடக்கும். அவங்க தந்தை அவங்க வீட்டில் வந்து இல்லை, அதனால் இந்த தாயார் என்ன சொல்கிறாங்களோ அது எதிர்ப்பதமாக தான் இந்த பொண்ணு பேசும். சரி, இதற்குண்டான ஒரு விஷயம், இந்த தாய் பேச்சை கேட்டாலே இந்த பொண்ணு விளங்கிரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஏற்கனவே நான் பொருத்தம் இருக்குன்னு சொன்ன ஜாதகத்தெல்லாம் அவங்க அம்மா ஒத்துக்கிட்டாலும் இந்த பொண்ணு தான் ஒத்துக்காமல் தடுத்துக்கிட்டே இருக்குது. இப்படியான சூழ்நிலையில் இந்த பொண்ணை ஒரு கோயிலுக்கு அனுப்பணும். அந்த கோயிலேருந்து இந்த பொண்ணுக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது, தாய் சொல் பேச்சை கேட்கணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டு சென்னையில் கோடம்பாக்கத்தில் ஆதி துலுக்கானத்தம்மன்னு ஒரு கோயில் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு கோயில். ஆதி thulukanathamman அப்படிங்கிறது என்ன கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவும் சந்திரனும் தான் thulukanathamman அப்படின்றதுக்கு உண்டான கிரகங்கள். இந்த கோவில் ராகுக்கு உண்டானதாகவும் சந்திரனுக்கு உண்டானதாகவும் இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ராகு சந்திரன் தொடர்புடையதுனால இந்த கோயிலுக்கு கூட்டு போமா, தொடர்ந்து போமா இந்த கோயிலுக்குன்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். இந்த பொண்ணு அந்த கோயிலுக்கு விடாப்புடியாக போக ஆரம்பிச்சிருச்சு. போயிட்டு ஒரு 3 மாதம் தான் இருக்கும். அப்புறம் இந்த பொண்ணு ஜாதகத்தை தூக்கிட்டு வருது. அந்த தடவை அவங்க அம்மா இல்லை, இது மட்டுமே வந்துடுச்சு. வந்து அங்கிள் இதை பார்த்து சொல்லுங்கள், இது பொருத்தம் இருக்கா என்ன அப்படின்னுச்சு. நான் வாங்கி பார்த்தா இந்த ஜாதகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங். பார்த்துட்டு பொருத்தம் இருக்குதுமா பண்ணலாம் அப்படின்னா, இது என்ன ஜாதகம் தெரியுதான்னு கேட்டது. என்ன ஜாதகம் ஞாபகம் இல்லையம்மா, இது நீங்கள் ஒரு தடவை பொருத்தம் இருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் நான் வேண்டாம் ஒரு வேறு கேஸ்ட்டுன்னு சொன்னேன்ல. ஆமாம் அதே ஜாதகம் தான் அப்படின்னோடனே எனக்கு ஒரு பக்கம் கோபம். பார்த்த ஜாதகத்தையே திரும்ப கொண்டு வந்து கேட்குது ஒன்று. ஆனால் போன தடவை இது நான் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்னை ஒரு 50 தடவை ஒரு 500 ஜாதகத்தை குறையாமல் கொண்டு வந்து காமிச்சு என் டைம் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அந்த பொண்ணே கேட்டேன், இப்போ மட்டும் எப்படிம்மா கொண்டு வந்தேன் அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, அவங்க திரும்பவும் வந்து கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லி எங்கள் வீட்டில் கேட்டாங்க. நான் எங்கள் அம்மா சொல்லவும் சரி நான் அந்த பையன்கிட்ட பேசி பார்ப்பேன், பிடிச்சிருந்தா ஒத்துக்கிறேன்னு சொன்னேன். ஒரு 2-3 தடவை ஃபோனில் பேசினேன். ரொம்ப தங்கமானவராக இருக்கிறாருங்க அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கு கோவம் வந்துருச்சு ஒரு பக்கம். ஏன்னா எவ்வளோ ஜாதகங்கள் பார்த்துருப்பேன், இந்த நேரத்தில் இந்த பொண்ணு வந்து இப்படி சொல்லுதே அப்படின்ற மாதிரி, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லேசாக ஒரு மாதிரி கடிஞ்சிக்கிட்டு தான் அனுப்பினேன். என் டைம் ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்கன்ற மாதிரி. உடனே இல்லை அங்கிள் நான் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் போயிட்டு அதே பையனை அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிச்சு. ஆனால் முதல்ல அரேஞ்சு, இப்போ லவ் கம் அரேஞ்சு மாதிரி ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு இந்த பொண்ணுக்கு அந்த பையனை பிடிச்சி போச்சு. மீண்டும் நேரம் கேட்டு வர்றாங்க, எப்போ முகூர்த்தம் வைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா முகூர்த்த லக்னத்தை பற்றி நீங்கள் நிறைய சொல்கிறீங்க, அந்த வீடியோ நான் பார்த்தேன். முகூர்த்த லக்னம் கரெக்டாக வச்சு கொடுங்கன்னு மீண்டும் படையெடுப்பு. எனக்கு நேரம் இல்லாத காரணத்தினால நீங்கள் வேறு யார்ட்டையாவது பாருங்கன்னாலும் அவங்க கேட்க மாட்றாங்க. அப்போ ஒரு காலகட்டத்தில் திரும்ப வந்து அவங்களுக்கு ஒரு நாள் பார்த்து நேரம் பார்த்து எந்த கோயிலில் செய்யணும் இந்த ஜாதகத்துக்கு அப்படின்றத சொல்லி அந்த கோயிலில் பரிந்துரைச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
இது ஒரு சம்பவம். இந்த ஆதி thulukanathamman கோயிலில் நிறைய அதிசயமான சம்பவங்கள் நடந்திருக்கு. தாயார் பேச்சை கேட்காத ஒரு மகனுடைய கதையும் இருக்குது. இவன் என்னென்னா, இந்த அம்மா போ அப்படின்னு சொன்னால் போக மாட்டான், வருவான். வான்னு சொன்னால் வரமாட்டான், போவான். நீ இங்கே போகாதேன்னு சொன்னால் அங்கே தான் போவான். நீ இதை செய்யாதன்னா அதை மட்டும்தான் செய்வான். இவன் சின்ன வயசுலேருந்தே அப்படி பழகின ஒரு ஆள். இதில் இந்த அம்மா காலேஜுக்கு அனுப்புகிறாங்க. இந்த காலேஜுக்கு இவன் போகிறான். இந்த காலேஜுக்கு போகிறானே தவிர அவன் ஒழுங்காக படிக்க மாட்டேன்றான். படிடா படிடா படிடான்னு இவங்களும் சொல்கிறாங்க. இவங்க படிடான்னு சொன்னா தான் அவன் தான் படிக்க மாட்டான்ல. அப்போ அந்த அம்மாட்ட ஒரு நாள் விளையாட்டாக கூட சொன்னேன், நீங்கள் படிக்காத கேட்டு ஒளிஞ்சு போடான்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் அவன் படித்தாலும் படிப்பான் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைங்க, அவன் எல்லாம் அப்படி தான் பண்ணுறான் அப்படின்னோடனே ஒரு நண்பரை சொல்லி, அந்த நண்பர் அடிக்கடி வீட்டுக்கு வர்றான், டேய் அவனை பார்த்தா சரியில்லை, அவன்கிட்ட போகாதடா அப்படின்னோடனே, நீ சும்மா இருமா, அவன் வேலையை பாருமான்னு சொல்லிட்டான். இப்போ இந்த நேரத்தில் இந்த பையன் வந்து காலேஜ் வாசலில் அந்த நண்பரோடு நின்று பேசிக்கிட்டு இருக்கிறான். பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நண்பர் பக்கத்தில் யாரோ ஒரு டூ வீலரில் நின்றுட்டுருக்காங்க. அங்கே ரெண்டு பேர் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு போலீஸ் வந்திருக்குது. போலீஸ் வந்து இந்த 4 பேரையும் பிடிச்சிட்ருக்குது. 4 பேரும் பிடிச்சிட்டா அந்த கூட நின்று அந்த 2 பேர் வந்து இவங்களுக்கு முன்னாடி தெரிஞ்ச ஆட்கள் தான். அவன் வந்து கஞ்சா ஏதோ வியாபாரம் பண்ணியிருக்கிறான். அந்த வியாபார கேஸில் இவங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணோன்னா பதறி அடிச்சுட்டு அந்த அம்மா வந்தாங்க. என்னங்க இந்த மாதிரியான ஒரு சூழல். அந்த பையனுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து பதறிட்டு காமிச்சாங்க. சார் இது போல் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, அவன் இப்போ உள்ளே இருக்கான் சார், படிக்கிற பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு சங்கடமாயிடுச்சு. வாங்கி ஜாதகத்தில் பார்த்தா இவன் ஜாதகத்தில் அந்த மாதிரியான தப்பு செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஆனால் என்னென்னா, இவங்க அம்மா எதை செய்யாதன்னு சொல்கிறாங்களோ அதை செய்கிற பழக்கம் அவன் ஜாதகத்தில் இருக்குன்றது கண்கூடாக தெரியுது. அப்போது இந்த கோயில் தான் இவனுக்கும் உகந்த கோயில். ஆனால் இப்போ அவன் உள்ளே இருக்கான், என்ன பண்ண முடியும் அப்படின்னோடனே, இந்த ஆதி thulukanathammanுக்கு நீங்கள் வந்து மஞ்சள் துணியில் ஒரு ஏதாவது ஒரு ரூபாய் நாணயமோ எதையோ வந்து முடிஞ்சு வச்சு இவன் வெளியே நல்லபடியாக வந்துட்ட பிறகு அவனை அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு முடிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கோவிலில் போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ஆக்சுவலாக யார் செய்யணுமோ அவங்க செஞ்சால் மட்டும்தான் இது வேலை செய்யும். ஆனால் இது இல்லாத கேஸ், வேறு ஒன்றுமே பண்ண முடியாதுன்றப்ப குறைந்தபட்சமாக இந்த கோயிலில் போய் நீங்கள் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் இந்த அம்மா ஆதி thulukanathamman கோயிலுக்கு போய் அதே போல் பண்ணிட்டாங்க. வீட்லேயும் அந்த ஒத்த ரூபா வந்து முடிஞ்சு வச்சுட்டாங்க. இவன் வெளியவே வர முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்தில் கரெக்டாக அந்த குறிப்பிட்ட நாள் வரைக்கும் ஒரு ஜாமீன் கிடைக்காதான். அந்த குறிப்பிட்ட காலம் முடிகிறப்ப அந்த வித்த 2 பசங்களே சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு வந்து நாங்கள் தனி, அந்த பசங்க யாருன்னு தெரியாது, அவங்க அங்கே நின்றுட்டு இருந்த பசங்க அவ்வளோதான் சொல்லிடவே இவங்களுக்கு வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சு போச்சு. இவனையும் இவன் நண்பரையும் மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவங்க வெளியே வந்துட்டாங்க. இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ இந்த நடந்த சம்பவத்தெல்லாம் அந்த பையன்கிட்ட சொல்லி, அப்பா இது போல் ஒரு சார் சொன்னார், நான் அந்த கோயிலுக்கு தான் போனேன், அப்படி தான் நீ வெளியே வந்த அப்படின்னோடனே இப்போ அந்த பையன் சப்தமும் ஒடுங்கி போயிருக்கிறான். அவங்க அம்மா சொல்கிறத கேட்குற தன்மைக்கு வந்துட்டான். ஏன்னா உள்ளே இருந்த 15 நாள் ட்ரீட்மெண்ட் அப்படி. அதனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவங்க அம்மா சொன்னபடி அதே கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. அந்த கோயிலுக்கு போய் அந்த காணிக்கை செலுத்தினது மட்டும் இல்லாமல் பல மாதமாக இவங்க அம்மாவே போகலனாலும் அந்த பையன் அந்த கோயிலுக்கு போக தொடங்கிட்டான். இது ரொம்ப ஆச்சரியமான நிகழ்வு. அந்த அம்மா வந்து சொன்னாங்க, சார் அவனுக்கு பக்தி கிடையாது, ஒன்றும் கிடையாது, நான் எது செய்யுன்னு சொல்கிறேன்னா அதுக்கு எதிராக செய்வான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவனாக போயிட்டு வரான் சார், எனக்கு கோயில் பிரசாதம் கொண்டு வந்து கொடுக்குறான் சார், அவனோட மனசே முழுசாக மாற்றிட்டீங்க சார், ரொம்ப பெரிய. நான் மாற்றலம்மா, இந்த ஆதி துலுக்கானத்தம்மன்றது வந்து சாதாரண தெய்வம் இல்லை. அந்த தெய்வம் ஏற்கனவே மாற்று மதத்தினருக்கு வந்து அந்த இடத்துல நிறைய வரம் தந்ததாக வரலாறுலாம் உண்டு. இது நீங்கள் தொடர்ச்சியாக போக சொல்லுங்கள், உங்கள் பையனை எப்போவுமே போக சொல்லுங்கள். உங்களை வந்து அவன் என்றைக்கும் வந்து மதிக்க கற்றுப்பான் அப்படின்றத சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. இந்த கோவிலில் யாரெல்லாம் போகலாம்? சந்திரன் ராகு இருக்கிறவங்க, சேர்க்கை இருக்கிறவங்க போகலாம். சந்திரன் ராகு பார்த்தா கூட போகலாம். எங்கேருந்து பார்க்கும்? கேது கூட இருந்தால் சந்திரனை பார்க்கும். அப்போ கேது கூட சந்திரன் இருந்தால் இங்கே போகலாமா? போகலாம். ஆனால் இந்த ராகுன்ற ஒரு கிரகமும் சந்திரனோட ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருந்தாலே அவங்க இந்த கோயிலுக்கு போகலாம், நிச்சயம் நல்ல மாற்றங்களை அடையும். சந்திரன்றது பணம், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சந்திரன்றது நமக்கு பணத்தை நிறைய வாரி வழங்கக்கூடிய கிரகத்தில் ஒரு முக்கியமான கிரகம். அந்த கிரகமும் ராகுவோட சேர்ந்திருக்கும் போது பண வளமும் இல்லாமல் நிறைய பேர் சிரமப்பட்டாங்கன்னா அவங்களுக்கும் இந்த ஆதி thulukanathamman கோயில் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும். இது போல் நிறைய கோவில்கள், சின்ன சின்ன கோயில்களாக இருந்தால் கூட, பெரிய கோயில்களாக இருந்தால் கூட, ரொம்ப காலமாக இருந்தாலும் சரி, புது கோயில்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே நமக்கு பலனளிப்பதற்காக இறைவன் அந்த இடத்துல படைத்திருக்கிறான் அப்படின்றத நம்ம உணரணும். இது போல் கோயில்களை பற்றி அடுத்தடுத்த எபிசோட்ஸில் நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.